Hi friends, TNPSC Group 2, Group 2A வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி, நிரந்தர அரசு வேலைங்க. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 19/7/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் வீடியோக்களில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்துருக்க வீடியோக்களை அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே வந்து இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த Application Form ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ரீட் பண்ணிக்காங்க. இங்கே நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது, இதையும் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. தமிழ், இங்கிலீஷ் உங்களுக்கு என்ன இதில் வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் தமிழுங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து அது டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியான மெத்தட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இதில் வந்து தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இவங்க கேட்கக்கூடிய விஷயம்லாம் நீங்கள் அதில் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணலாம். இங்கே கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். ஸோ மொத்தம் 89 பேஜஸ் இருக்குது. ரைட்டாக ஒன் டைம் இது ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஓகே, நம்ம ஒரு வேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படிங்கிற விஷயம், நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கு, அதெல்லாம் எந்தெந்த தொகுதி எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க, எல்லாம் தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்காங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.